Hi south FDFS viewers, நடிகர் நடிகைகளில் யார் யாரெல்லாம் 10th வரைய கூட படிக்கல, அப்படியே 10th படிச்சிருந்தாலும் அதுலேயும் ஃபெயிலான நடிகர் நடிகைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கமலஹாசன். இவருக்கு உலகநாயகன் என்ற இன்னொரு பேரும் இருக்கு. கமலஹாசன் 5th வரைய கூட படிக்கல. காரணம், இவருக்கு 5 வயது இருக்கும்போதே சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் நடித்த முதல் படம் களத்தூர் கண்ணம்மா. இருந்தாலும் இவரால் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி மொழிகளை பேசவும் எழுதவும் வாசிக்கவும் தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போறது அமீர் கான். இந்திய சினிமாவுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் என்ற இன்னொரு பேரும் இவருக்கு இருக்கு. அமீர் கான் 10th வரையும் தான் படிச்சிருக்காரு. ஆனாலும் 10thல fail ஆயிருக்காரு. இருந்தாலும் இவரால் ஆங்கில மொழியை சரளமாக பேச முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அஜித். இவருக்கு தலா என்ற இன்னொரு பேரும் இருக்கு. அஜித் வந்து 10th வரைய தான் படிச்சிருக்காரு. ஆனாலும் 10thல fail ஆயிருக்காரு. இருந்தாலும் இவரால் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி மொழிகளை எழுதவும் பேசவும் வாசிக்கவும் தெரியும். மேலும் சிபிஎஸ்சி பாட புத்தகத்தில் இவரை பற்றின ஒரு சின்ன ஆர்டிக்கல் ஒன்று இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருந்தாலும் சச்சின் எ பில்லியன் ட்ரீம்ஸ் படம் மூலமாக ஒரு ஹீரோவாக அறிமுகமானார். சச்சின் 10th வரையே தான் படிச்சிருக்காரு. அதுலேயும் fail ஆயிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சல்மான் கான். பாலிவுட்டில் இவருக்கு கிங் ஆஃப் ஓப்பனிங் என்ற இன்னொரு பேரும் இருக்குது. சல்மான் கான் 8th வரையும் தான் படிச்சிருக்காரு. அதுலேயும் fail ஆயிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷாகித் கபூர். ஷாகித் கபூர் 10th வரையும் தான் படிச்சிருக்காரு. அதுலேயும் fail ஆயிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரிஷ்மா கபூர். நடிகை கரீனா கபூருடைய அக்கா கரிஷ்மா கபூர் 6th வரையும் தான் படிச்சிருக்காங்க. அதில் பாஸ் மட்டும்தான் ஆயிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அர்ஜுன் கபூர். நடிகை ஸ்ரீதேவியுடைய கணவருடைய முதல் மனைவிக்கு பிறந்த இவர் பாலிவுட்ல இசாக் ஜாதே என்ற படம் மூலமாக ஹீரோவா அறிமுகமானார். இவர் 10th வரையும் தான் படிச்சிருக்காரு. அதுலேயும் fail ஆயிருக்காரு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.